Tenkasi மாவட்டத்தில் ஆளில்லாத வீடுகளை நோட்டமிட்டு தொடர் கொள்ளையில் ஈடுபட்டு வந்த 4 பேரை போலீசார் கைது செய்தனர். தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே கருணாகரன் மற்றும் கோமதி சங்கர் ஆகியோர் வீடுகளில் பீரோக்களை உடைத்து தங்க நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்துச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் மதுரையைச் சேர்ந்த கணேசன், தென்காசி மாவட்டம் கீழப்பாப்பூரைச் சேர்ந்த சங்கரராமன், தஞ்சாவூரை சேர்ந்த ரமேஷ், கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த செந்தில்குமார் ஆகிய நால்வரையும் தனிப்படை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். இவர்கள் ஆளில்லாத வீடுகள் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படாத வீடுகளாக நோட்டமிட்டு கைவரிசையை காட்டியது விசாரணையில் அம்பலமானது. இவர்களிடமிருந்து கொள்ளை போன 157 கிராம் தங்க நகைகள், 2.50 லட்சம் ரூபாய் திருட்டிற்கு பயன்படுத்திய 2 கார்கள், 7 செல்போன்கள் உட்பட 20 லட்சம் மதிப்பிலான பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்தனர்.